நான் ரொம்ப பெருசாலாம் சாதிக்கல, ஆனா சாதிச்சிருக்கேன். என்னன்னா என்னோட எய்ம் வந்து மேரேஜுக்கு முன்னாடி நான் வேலைக்கு போகணுன்றது மட்டும்தான். அது ஏதாச்சும் ஒரு கவர்மெண்ட் வேலைன்னு தான் நான் எய்ம் வச்சிருந்தேன். இப்போ நான் சின்ன எய்மா தான் நான் வச்சிருக்கேன். அதனால தான் குரூப் 4 தான் என்னால் அச்சீவ் பண்ண முடிஞ்சிச்சு. நீங்க இருக்க எல்லாருமே எப்பவுமே பெரிய எய்மா வச்சுக்கோங்க. இப்போ நான் இந்த இடத்துல வந்து நிக்கிறேன்னா அதுக்கு ரொம்ப பெரிய காரணம் என் அம்மாவும் அப்பாவும் மட்டும்தான். அவங்க தான் நான் எங்க சொந்தக்காரங்களாம் எங்களை கேட்டிருக்காங்க. என் கண்ணு முன்னாடியே எங்க அம்மாவையும் அப்பாவையும் கேள்வி கேட்பாங்க, எதுக்கு பொண்ணுங்களை படிக்க வச்சுட்டு இருக்க, இன்னும் ஏன் கல்யாணம் பண்ணி வைக்கல, அடுத்தடுத்து பிள்ளைங்க இருக்காங்க, இந்த மாதிரி நிறைய சொல்லுவாங்க. ஆனா அம்மாவும் அப்பாவும் என்கிட்ட இன்னைக்கு வரைக்கும் நீ ஸ்டாப் பண்ணு, கல்யாணம் பண்ணிக்கோ அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் சொன்னதே கிடையாது. அதனால என் அம்மா அப்பாவுக்கு நான் ரொம்ப thanks பண்ணிக்கிறேன். நான் படிக்க ஸ்டார்ட் பண்ணேன். ஃபர்ஸ்ட் எக்ஸாம்ல வந்து நான் 3 மாசம் தான் படித்தேன். ஒரு மாசம் சும்மா படித்தேன், அடுத்து 3 மாசம் ஏதோ படித்தேன். அதுல வந்து நான் 6 மார்க்ல எனக்கு போயிடுச்சு. அப்ப டைப்பிங் வச்சிருக்கவங்கலாம் வேலைக்கு போயிட்டாங்க. அப்ப இந்த மாதிரி டைப்பிங் முடிச்சிருந்தா வேலைக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, இங்க இருக்கிற எல்லாருமே ஒரு டைம் படிச்சுட்டு 2 டைம் பாஸ் பண்ணிட்டு திருப்பி வேணாம்னு சொல்லிட்டு வெளியில வந்துடாதீங்க. கடைசி வரைக்கும் போராடிட்டே இருங்க, கடைசி வரைக்கும் படிச்சுட்டே இருங்க. பாஸ் பண்ணா மட்டும் வெளியில வாங்க. இன்னைக்கு TNPSCக்கு வர்றது எங்க மாமா சொன்னாங்க. ஆனா அதுக்காக நான் அது விருப்பப்பட்டுலாம் வரல. இன்னைக்கு வரைக்கும் நான் நிறைய டைம் ஃபீல் பண்ணியிருக்கேன், ஏன்டா இவங்க பேச்சை கேட்டு உள்ள வந்திருக்கோம்னு. ஆனா அவங்க சொல்லுவாங்க, ஒரு ஒரு தடவையும் சொல்லுவாங்க என்கிட்ட, நீ வந்து படிப்பப்பா, நீ இப்ப இருக்கிற லைஃபை யோசிக்கிற, ஆனா நான் வந்து உன்னோட 10 வருஷத்துக்கு அப்புறம் இருக்க லைஃபை யோசிக்கிறேன் அப்படின்டுவாங்க. அது என்னமோ உண்மைதான். இப்போ நான் வேலை வாங்கணும்னா நிறைய பேர் பேசாதவங்க எல்லாம் பேசுறாங்க. இது எங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப பெருமை தான். அதுக்கப்புறம் வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம்ல வந்து 6 மார்க்ல போயிடுச்சு. செகண்ட் டைம் டெஸ்ட் எக்ஸாம் எழுதும்போது குரூப் 4 எழுதும்போது மொத்தமே 11 மார்க், 11 மார்க்ல எனக்கு போயிடுச்சு. புதுசா சிலபஸ் எனக்கு எதுவுமே யோசிக்க முடியல. அப்ப நான் டைப்பிங் வச்சிருந்தா நான் அப்பவே வேலைக்கு போயிருப்பேன், போக முடியல. திருப்பி நான் விடவே இல்லை. திருப்பி 2 வருஷம் கொரோனா, எக்ஸாம் வரவே இல்லை. எல்லாரும் யாரெல்லாம் இன்னும் ஒண்ணு யாரெல்லாம் நம்மளை சப்போர்ட் பண்ணிருப்பாங்களோ, படி படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணாங்களோ, அவங்க எல்லாருமே ஒரு காலகட்டத்துல வேணாம் ஸ்டாப் பண்ணிருன்னு கூட சொல்லுவாங்க. நம்மளுக்கு நம்ம மத்தவங்க பேசுற எதையுமே காதுல வாங்கக்கூடாது. நம்மளுக்கு என்ன தோணுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணும். நீங்க வந்து எப்பவுமே மத்தவங்க சொல்றாங்க நம்மளை குறைச்சி எடை போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாப் பண்ணிடாதீங்க. எப்பவுமே படிச்சுக்கிட்டே இருங்க. படிச்சுட்டு ஒரு எய்ம், பெரிய எய்மா வைங்க. பெரிய எய்மா வச்சு அதை அச்சீவ் பண்ணுங்க. இன்னைக்கு வந்து எங்க அப்பா வந்து என்கிட்ட அடிக்கடி சொல்லிட்டே இருப்பாரு, இந்நேரம் நீ வேற டிபார்ட்மெண்ட் படிச்சிருந்தா வேலைக்கு போயிருப்பான்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் நான் அதை நினைச்சு ஃபீல் பண்ணதே இல்லை. நான் என் லைஃப்ல சந்தோஷமா இருந்ததுன்னா அந்த நான் 4 வருஷம் இன்ஜினியரிங் படிச்சேன், அது எனக்கு பிடிச்சது படிச்சேன், அது மட்டும் தான். இப்பவுமே அப்பாவுக்காக மட்டும்தான் நான் இந்த ஃபீல்டுல கடைசி வரைக்கும் இருந்தேன். அப்பாவுக்காக தான் நான் இங்க இந்த எக்ஸாமே எழுதினேன். அவர் தான் நான் கவர்மெண்ட் வேலை வாங்கணும்னு நினைச்சாரு. நான் குரூப் 2 குரூப் 1 பாஸ் பண்ணணும்னு நினைச்சாரு. இன்னைக்கு எங்க அப்பா வரல. வராததுக்கு ரீசன் என்கிட்ட எதுவும் சொல்லல. ஆனா இதுதான் ரீசன். நான் குரூப் 2 குரூப் 1 பாஸ் பண்ணியிருந்தா கண்டிப்பா அப்பா இங்க வந்து உட்காந்துருப்பாங்க. அவர் வரல, அதுக்கு காரணம் நான் தான். நான் எய்ம் பெருசா வச்சிருக்கணும். நான் இந்த அளவு படிச்சது இப்போதைக்கு இது என்னோட ஸ்டார்டிங் தான். இனிமே தான் நான் அச்சீவ் பண்ணி அடுத்து நெக்ஸ்ட் குரூப் 2ல பாஸ் பண்ணி எங்க அப்பாவை கூட்டிட்டு நான் வருவேன். இந்த மாதிரி டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டிப்பா எல்லாருமே போடுங்க. டெஸ்ட் பேட்ச் தான் எல்லாமே. இங்க வந்து நான் காலையில 6 மணிக்கு டெஸ்ட் நடக்கும், 6:15க்கு டெஸ்ட் நடக்கும். எங்க வீடு வந்து ஆரப்பாளையம்ல இருக்கு. என்னால முடிஞ்ச வரைக்கும் காலையில நேரம் அப்பா வந்து நைட் வண்டி தான் போவாங்க. காலையில வந்து அவரை எழுப்ப எனக்கு கஷ்டமா இருக்கும். நான் ஆனாலும் காலையில இருட்டா இருக்கும்னு சொல்லிட்டு அப்பா தான் வந்து விட்டுட்டு போவாங்க. திருப்பி இங்க இருந்து டெஸ்ட் முடிச்சுட்டு நான் நடந்து தான் போவேன். 25 நிமிஷம் ஆகும் நடந்து போறதுக்கு. 25 நிமிஷம் அரை மணி நேரம் கூட ஆகும். அப்புறம் டெஸ்ட் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் படிப்பேன். 3:15க்கு கிளம்புவேன். 3:15க்கு கிளம்பி நடந்து போக 3:45 3:50 ஆயிரும். அப்புறம் 4 மணிக்கு டைப்பிங் இன்ஸ்டியூட்டுக்கு வேலைக்கு போவேன். 4 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் அங்கே இருப்பேன். அடுத்து 7 மணிக்கு டியூஷன் வந்து உட்காந்துருப்பாங்க. டியூஷன் எடுப்பேன். டியூஷன் எடுத்துட்டு 9 மணி வரை டியூஷன் இருப்பாங்க. 9 மணிக்கு மேலே அவங்க போனோன்னா சாப்பிட்டுட்டு தூங்கிடுவேன். ரொம்ப அதிகமாலாம் படிக்க மாட்டேன். காலையில 7 மணிக்கு படிக்க ஸ்டார்ட் பண்ணேன்னா ஒரு 10 மணி வரை படிச்சுட்டு சாப்பிட்டுட்டு திருப்பி படிப்பேன். இப்படிதான் நைட்டு 8 மணிக்கு என்ன ஆகுதோ ஆகலையோ நான் தூக்கி போட்டுட்டு தூங்க போயிடுவேன். இல்லாட்டி சும்மா படுத்துட்டு இது பண்ணிட்டு இருப்பேன். இந்த டெஸ்ட்டை மட்டும் விட்டுறாதீங்க எல்லாரும். சுரேஷ் அகாடமி டெஸ்ட் வந்து ரொம்ப பெஸ்ட்டான டெஸ்ட்டு எனக்கு தெரிஞ்சு. எல்லாத்தையுமே எந்த புக்கில் படிக்கிறோன்றது முக்கியம் இல்லை, எல்லாத்தையும் தெளிவாக படிங்க. சுதர்சன் சார் அடிக்கடி சொல்லுவாங்க, ஒரு டைம் பாஸ் பண்ண முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ படிக்கணுமோ அவ்வளோ படிச்சிருங்க, இல்லாட்டி திருப்பி புக்கை ஃபர்ஸ்ட் இருந்து படிக்கணும்னு சொல்லுவாங்க. அதனால அந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைமே எல்லாரும் அச்சீவ் பண்ணணும்னு நினச்சி படிங்க.